Mega 24 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷம் அடைகிறேன். நான் doctor Deepa Lalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கர்ப்பப்பை புண். இதை வந்து மெடிக்கல் டெர்மினாலஜியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அப்படிம்பாங்க. எடுத்த உடனே ஒருத்தவங்களுக்கு பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் வந்துருமா அப்படின்னா இல்லைங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருவாய் புண் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சர்வீசைட்டிஸ் அப்படிம்பாங்க. சர்வீசைட்டிஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அக்யூட் சர்வீசைட்டிஸ் இருக்குது, குரோனிக் சர்வீசைட்டிஸ் இருக்குது. இப்போ தான் கொஞ்ச நாள் ஆச்சுமா கருவாய் புண்ணு ஆரம்பிச்சேன்னு டாக்டர் சொன்னாங்கம்மா, வெள்ளப்படுதுன்னு டாக்டர் கிட்ட போனேன், கை பரிசோதனை பண்ணாங்க, பண்ணிட்டு புண்ணு இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, புண்ணு இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கும் மேலே இந்த புண்ணு வயது பொறுத்து தாங்க. இப்போ 30+ ஆகுது, 30+ கூட பெருசாக நம்ம யோசிக்க வேண்டாம். ஸ்கேன் பார்த்து அந்த புண்ணு வந்து ரொம்ப ஆழமாக இல்லை அப்படின்னா அது சிம்பிள் சர்வீசைட்டிஸ். புண்ணு ரொம்ப ஆழமாக இருக்குது, மேடு பள்ளம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, கருவாய் வந்து தொட்டு பார்க்கும்போது நல்ல அரிப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா சர்விக்கல் பயாப்சி அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த செதையை சுரண்டி பரிசோதனை பண்ணுவாங்க. அது வந்து பாருங்க இந்த மாதிரி இருக்குன்னா பண்ணுவாங்க. வயசு மிச்சம் ஆகுது, இப்போ 50+ ஆகுது, 40+ ஆகுது, ரொம்ப நாளாக சர்வீசைட்டிஸ் இருக்குது, 5 வருஷமா இருக்குது, 4 வருஷமா இருக்குது அப்படின்னா அது கேன்சர் மாதிரி ஆபத்தான நோய்க்கு போயிடுச்சா அப்படின்றது பண்ணுறது உண்டுங்க. இப்படி பண்ணி பார்த்து அது சர்வீசைட்டிஸ் இருக்குது, அது அக்யூட்டாக இருந்தாலும் சரி குரோனிக்காக இருந்தாலும் சரி, அந்த சர்வீசைட்டிஸ் இருக்குது, அதை பெருசாக நம்ம கவனிக்காமையே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கிருமிகள் எல்லாம் கர்ப்பப்பை ஃபுல்லும் பரவி பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பை ஃபுல்லும் புண்ணாகி கருக்குழாய் புண்ணாகி நம்ம முட்டைப்பை வரைக்கும் பரவி பவுச் ஆஃப் டொக்லாக்ஸ் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா கர்ப்பப்பையை சுற்றி இருக்க இடத்துல நச்சு நீர் கோத்துக்கும். இதை வந்து பாருங்க, சர்வீசைட்டிஸாக இருந்தாலும் சரி, இதை அதாவது தமிழில் சொல்லணும் அப்படின்னா கருவாய் புண்ணாக இருந்தாலும் சரி, அது கொஞ்ச நாளாக இருக்குன்னாலும் சரி, ரொம்ப நாளாக இருக்குன்னாலும் சரி, இல்லை கர்ப்பப்பை முழுசுமே கிருமி தொத்தாயிடுச்சு, கர்ப்பப்பை புண்ணாயிடுச்சு, அதையும் இன்னும் பெருசாக கவனிக்காம விட்டுட்டா என்ன ஆகும் அப்படின்னா அதர்ஷன் வந்துடும். அதர்ஷன்னா கர்ப்பப்பை நம்ம இடுப்பு எலும்பு கூட்டோட ஒட்டிக்கும். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஃப்ரோசன் பெல்விஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரோசன் பெல்விஸா இருந்தாலும் உணவு முறைகள் அப்படின்றது நம்ம சில வகையான உணவு முறைகளை கடைபிடிக்கணுங்க. சரிங்க, இப்போ இதெல்லாம் என்னென்னு சொன்னீங்க, இது வர்றதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னா இது வர்றதுக்கு நிறைய காரணம் இருக்குங்க. பட் பிரதானமாக வந்து பாருங்க, நம்ம செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசார்டரா, அதாவது செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷனாக இது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ ஒரு அன்ப்ரொடெக்டட் காய்ஷன் போது அது வந்து வெஜினல் செக்ஸாக இருந்தாலும் சரி, பிறப்புறுப்பு வாய் சேர்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லை ஆனல் செக்ஸ் இது இருந்துச்சுனாலும் ஒரு ப்ராப்பரான ப்ரொடெக்ஷன் இல்லை அப்படின்னா வரும். இப்போ ஒரு சிலருக்கு இதை பார்த்துட்டு இருக்கும்போது சந்தேகம் வரும், இது வந்து ஓகேங்க, இப்போ கணவரோட தான் நாங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கோம், நாங்கள் வந்து தடம் மாறலை, அப்போ எங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்களே, இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் சிஸ்டருக்கே கூட இருக்குது. ஆனால் அவங்க ரொம்ப நல்லவங்களாச்சே, அவங்களுக்கு எப்படி வரும்? நீங்கள் அன்ப்ரொடெக்டட் காஷன்னால வரும்னு சொன்னீங்க. அன்ப்ரொடெக்டட் காஷன்னாலே நம்ம வந்து மற்ற பர்சன்ஸோடு இருக்கிறது தானே அப்படின்னு கேட்டால் கரெக்டு தாங்க. இது வந்து மற்ற பர்சன்ஸோடு இருக்கிறது தான் அன்ப்ரொடெக்டட் காஷன். யாரும் கணவரோட ப்ரொடெக்டட் காஷன்றது இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ மற்ற மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிஐடி வருமா? அப்படி கிடையாதுங்க. மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ் இருக்கவங்களுக்கு, நிறைய ஆண்களோட சேர்க்கை இருக்கவங்களுக்கு சாலிடாக 95% வரும். நார்மலாக இருக்க லேடிஸ், குடும்பத்தில் இருக்க லேடிஸ்க்கும் வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன், அந்த இன்ஃபெக்ஷனை பெருசாக இவங்க கவனிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டாங்க, ரொம்ப நாள் விட்டுட்டாங்க, அந்த இன்ஃபெக்ஷன் ஃபுல்லும் பரவிடும். புரியுதுங்களா? யாருக்குனாலும் வரலாம். எனக்கு தெரிஞ்சு என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸில் 14 வயசு பொண்ணு கூட நான் வந்து கருவாய் புண்ணு பார்த்துருக்கேன். கருவாய் புண்ணு நல்லா ஆகி பிஐடி அப்படின்னு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் கொடுக்கறதே நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? சின்ன குழந்தைங்களுக்கு போய் என்ன இருக்கு, என்ன சின்ன பிள்ளைங்க தண்ணியே குடிக்கிறது இல்லை, அதுக்கும் மேலே ரொம்ப நாளாக வெள்ளை அப்படின்னா அந்த வெள்ளையை வச்சே நம்ம வந்து பாருங்க, அது சாதா வெள்ளை தானா இல்லை இந்த மாதிரி பெரிய தொந்தரவு இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். எப்படி அப்படின்னா, ஒரு 20 வயசு பொண்ணு வருது அப்படின்னா கூட நாங்கள் வெள்ளையனோட கேரக்டர் கேட்போம். அம்மா வெள்ளை என்ன கலர்ல வருதுமா அப்படின்னு கேட்டால் பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, மேடம் வெள்ளை வெள்ளை கலர்ல தான் மேடம் வருது அப்படிம்பாங்க. ஆக்சுவலி அது அப்படி இல்லைங்க. நம்ம வெள்ளை அப்படின்றது பல கலர்ல இருக்கும். நம்ம ஒயிட் டிஸ்சார்ஜ் லிக்கோரியா அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது வெள்ளையா இருக்கிறது ரொம்ப கம்மி. ஒரு எல்லோயிஷ் டின்ட் வச்சு வரும், க்ரீனிஷ் டின்ட் வச்சு வரும், ரோஸ் டின்ட் வச்சு வரும். இதை வச்சே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதுக்கும் மேலே அதனோட ஸ்மெல் வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஓரியன்ட் லிக்கோரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு அஃபென்சிவ்னஸ் அப்படின்றது வரும். அந்த அஃபென்சிவ்னஸ் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முட்டையை வேக வச்சு ரொம்ப நேரம் தண்ணியிலே விட்டுட்டா அந்த தண்ணிக்கு ஒரு வாடை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். மீனை கழுவிட்டு அந்த மீன் ஒரு அஞ்சு தண்ணியில கழுவுறாங்க, கடைசி அந்த அஞ்சாவது தண்ணியில கழுவும் போது அந்த தண்ணிக்கு ஒரு லைட்டாக ஒரு நீச்ச வாடை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். ரத்த வாடை வரும். நம்ம சோளம் வாங்கி ரொம்ப நாள் விட்டுட்டா கெட்டு போயிடுச்சுன்னா ஒரு வாடை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். வெண்ணெய் ரொம்ப நாள் வச்சு கெட்டுட்டா ஒரு ரான்செட் ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு வந்து வாடை வருது அப்படின்னா நம்ம உடனே ஒரு செக்கப் அப்படின்றது பண்ணிடணும். அதே மாதிரி நம்ம ஒரு லைட் எல்லோ டின்ட் இல்லாமல் க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னா கோனோகோக்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அந்த வெள்ளையே வந்து ரோஸ் டின்ட்டாக இருக்குது அப்படின்னா டிஸ்சார்ஜ் இருக்குது, சர்விக்ஸில் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குது, அது அக்யூட் சர்வீசைட்டிஸா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். இதெல்லாமே உங்கள் டாக்டர் கேட்கும் போது நீங்கள் கரெக்டாக பதில் சொன்னாலே டாக்டர் ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. அதுக்கும் மேலே முடியல அப்படின்னா ஒரு சிம்பிள் ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். சரிங்களா? ஒரு சிலருக்கு இதோட கூட ஜுரம் வரும், குளிர் வரும், இதெல்லாமும் வரும், இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த பிள்ளை வந்து கல்யாணம் ஆன பொண்ணாக இருக்குது அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது பயங்கர வலி, சேர்ந்து முடிஞ்ச பின்னாடி அதிகப்படியான வெள்ளை போகிறது, போஸ்ட் காய்டல் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஆணும் பொண்ணும் சேர்ந்த பின்னாடி ஒரு தூரம் மாதிரி ஒரு ரத்த கசிவு வர்றது, இதெல்லாம் கர்ப்பப்பை புண்ணு, சர்வீசைட்டிஸ் அதனோட பிரதான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ சர்வீசைட்டிஸ்னா என்ன? அது கொஞ்சம் ஆயிட்டா அந்த கர்ப்பப்பை புண்ணு, pelvic inflammatory disease, frozen pelvis எல்லாத்த பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நம்ம வந்து பாருங்க, இப்போ பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா மருந்தில்லா மருத்துவம் அப்படின்ற தலைப்பில் தானே பேசுகிறோம். அப்போ என்ன மாதிரி உணவு முறைகள் இந்த எந்த காம்ப்ளிகேஷனாக இருந்தாலும் அதை சார்ட் அவுட் பண்ணி நார்மல்சி கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயங்க, நம்ம எப்போ ரொம்ப இன்ஃபெக்ஷன் இருக்கோ அப்போ உஷ்ணமான பொருட்களை சாப்பிடக்கூடாது. அப்போ கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீன் வேண்டாம். நிறைய காரக்குழம்பு, புளிக்குழம்பு வேண்டாம். இந்த இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் இது எல்லாத்துலையும் நிறைய நல்லது இருக்குங்க. ஆனால் அது ரொம்ப நல்லது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நல்ல இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் போட்டு இந்த மசாலா குழம்பு அப்படின்னு வைப்பாங்க பார்த்தீங்களா, அதை ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்றது அப்படின்றது வேண்டாம். தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிக்கணும். எள்ளெண்ணெய் தினம்தோறும் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறது அப்படின்றது வேண்டாம். எள்ளெண்ணெய் யாரும் எள்ளெண்ணெய் அப்படின்னு சொல்றதே இல்லை, நல்ல எண்ணெய் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அதுல அந்த அளவுக்கு நல்ல மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கவங்க தினம்தோறும் எள்ளெண்ணெய் பயன்படுத்துறது வேண்டாம். அதே மாதிரி எள்ளு சட்னி, கொள்ளு வந்து பார்த்தீங்கன்னா முளைக்கட்டி சுண்டல், இல்லை கொள்ளு தோசை, கொள்ளு சுண்டல், கொள்ளு குழம்பு, கொள்ளு ரசம் இதெல்லாம் சாப்பிட்றது வேண்டாம். என்னம்மா இப்படி சொல்றீங்க, கொள்ளுல எவ்வளோ நல்லது இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். உண்மைதான், இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படிம்பாங்க. ஆனா எல்லா ஒரு இயற்கையிலையும் நல்லதும் இருக்கு, இவ்வளோண்டு கெட்டதும் இருக்குங்க. உங்களுக்கு அது ஒத்துக்காது, அதனால வேண்டாம். பொதுவாகவே வந்து பாருங்க, யார் கொள்ளை சாப்பிட்றதா இருந்தாலும் கொள்ளை சாப்பிட்றதுக்குனே ஒரு மெத்தடாலஜி இருக்கு. ஒரு ஸ்பூன் கொள்ளு அப்படின்னா 2 ஸ்பூன் பச்சை பயிறு, இல்லைன்னா சிறுபருப்பு, அதோட தான் நம்ம சாப்பிடணும், அதனோட உஷ்ணத்தை சமன்படுத்துறதுக்கு. புரியுதுங்களா? அப்ப நீங்க அதை அவாய்டே பண்ணிடுங்க, பெஸ்ட்டு. இதெல்லாம் வேண்டாம். நிறைய ஊறுகாய் சாப்பிடுவீங்களா, கம்மி பண்ணிக்கோங்க. சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்படி சாப்பிடணும் சும்மா டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு கம்பல்சரி 3 லிட்டர் தண்ணி அப்படின்றது குடிக்கணும். மதியானம் தினம்தோறும் ஒரு சின்ன கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தயிர் எடுத்துக்கணும். காரணம் என்ன அப்படின்னா லாக்டோபெசிலஸ் அப்படின்றது தயிரில் நிறைய இருக்கு. அது வந்து பாருங்க நம்ம பிறப்புறுப்பு, அதே மாதிரி கர்ப்பப்பையினோட பிஹெச்ல மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக பிறப்புறுப்போட பிஹெச்சை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கர்ப்பப்பையினோட டெம்பரேச்சர், யூட்ரைன் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வாரத்தில் 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல் பண்ணி சாப்பிடணும். வாழைப்பூ பொரியல் வந்து நாங்கள் சிறுபருப்பு போட்டு பண்ணலாமா, தேங்காய் பூ போட்டு பண்ணலாமா, எப்படினாலும் பண்ணிக்கோங்க. ஒரும்னே வந்து வெறும்னே ஒரு 2 மிளகா கிள்ளி போட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி தோணுதோ பண்ணிக்கலாம். வடை சுட்டு சாப்பிடலாமா, சாப்பிடுங்க. அடை சுட்டு சாப்பிடலாமா, சாப்பிடுங்க. வாரத்தில் 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தினம்தோறும் காலையில் ஒரு 3 அத்திப்பழம் சாப்பிடுங்க. இப்போ அத்திப்பழம் அப்படின் போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ட்ரைடு ஃபிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த நாறு மாதிரி போட்டு கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை தான் சாப்பிட்றாங்க. ஆனால் ஆக்சுவலி அதில் வந்து பாருங்க, தேன் போட்டு ப்ரிசர்வ் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஒரு சில கடைகளில் தான் அந்த மாதிரி ரொம்ப ஜென்யூனான ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலான கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகலை போட்டு முக்கி வச்சதாக தான் இருக்குது. உங்களுக்கு பெருசாக அந்த இனிப்பு சம்மந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லை, இனிப்பு சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டயபெட்டிக் இருக்கவங்க எடுத்துக்க முடியாது. நம்ம என்ன பண்ணலாம், எல்லாருக்குமே ஒத்துக்கக்கூடியது ஃப்ரெஷ்ஷாக இந்த ஃபிக் ஃப்ரூட். காலையில் ஒரு 3 அத்திப்பழம், இதுலேயே இந்த பெருசும் இருக்குது ஹைப்ரிட் அத்திப்பழம். ஒரு அத்திப்பழம் இவ்வளோ பெருசு இருக்கும், அந்த மாதிரினா ஒன்று போதும். நாட்டு அத்திப்பழம் குட்டி குட்டியாக இருக்கும். இல்லை இந்த ஹைப்ரிட்டே வந்து இவ்வளோ பெருசும் இருக்குது, இவ்வளோ பெருசு இருக்குன்னா 3 எடுத்துக்கோங்க, பெருசுன்னா ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி நாட்டு அத்திப்பழம் அப்படின்னா 7-8 கூட எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து பேஷண்ட் கிட்ட நாங்கள் சொல்லும் போதே சொல்லுவாங்கம்மா அத்தி மரமே எங்கள் வீட்டில் இருக்குமா அப்படின்னா, அந்த அத்தி காயை எடுத்து சுண்டைக்காய் எப்படி நசுக்கிறோம் அந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு கப்பு தோரம்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கணும், ஒரு கப்பு தேங்காய் பூ எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் வெங்காயம், கடுகு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லு போட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கிளறி உப்பு போட்டு வேக வைக்கும் போதே சுண்டைக்காயை சுண்டைக்காய் இல்லை அது பேர் என்னது, அத்திக்காயை வந்து உப்பு போட்டு தான் வேக வைக்கணும். அதே மாதிரி இது எல்லாத்தையும் கொட்டி கிளறி அதை வந்து பொரியலாக சாப்பிடலாம். புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ விஷயம் நம்ம பண்ணலாம். இந்த கர்ப்பப்பை புண்ணு, ஃப்ரோசன் பெல்விஸ் மாதிரி ஒரு பெரிய பெரிய காம்ப்ளிகேஷன் கூட இந்த மாதிரி உணவியல் மாற்றத்து மூலியமா நம்மளால நார்மல்சி கொண்டு வர முடியும். அதுக்கும் மேலே நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பிரேக்ஃபாஸ்ட் இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு அடை எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வெள்ளரிக்காய் இருக்கு இல்லைங்களா, வெள்ளரிக்காய் தோல் சீவிட்டு துருவிக்கணும். துருவி அந்த அடையில போட்டு சின்ன வெங்காயம் போட்டு அடை செஞ்சு சாப்பிடணும். இது என்ன பண்ணும், நம்ம யூட்ரஸ்னோட டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். இந்த கனசூடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கனசூடு வராமல் மெயின்டைன் பண்ணும். Which in turn நிறைய உஷ்ணம் இருக்குது அப்படின்னா கிருமிகள் வந்து நிறைய ப்ராலிஃபரேட் ஆகும். அந்த ஈரம் இருக்குது கொஞ்சமான அந்த uterus னோட டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுது. ஆரோக்கியமான உணவு முறைகளை எடுக்கிறோம் அப்படின்னும் போது அந்த கிருமிகளும் மெயின்டைன் ஆகும். அதுக்கும் மேலே நம்ம சாப்பிட்றதுல எல்லாத்துலேயும் மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கணும். இவ்வளோ விஷயம் செய்யும் போது கர்ப்பப்பை புண்ணுக்காக நாங்கள் வந்து கர்ப்பப்பையை எடுத்துட்டோம், கருவாய் புண்ணு இப்போதாங்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் டாக்டர் சொன்னாங்க கருவாய் புண்ணு இருந்துச்சுன்னா அது கேன்சராக மாறிடும் அப்படின்னு, அதனால் எடுத்துட்டோம். இது வந்து பாருங்க, டாக்டர் சொல்றது அப்படின்றது பொய் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. யாருக்கு அது கேன்சராக மாறும்? இப்போ 100 பேருக்கு 10 வருஷத்துக்கு மேலே கருவாய் புண்ணு இருக்கு அப்படின்னா அதில் 10 பேருக்கு அது கேன்சராக மாறும். அந்த கேன்சராக மாறக்கூடியவங்க வயது அதிகமாக இருக்கலாம், 50+ இருக்கலாம். பொதுவாக 40+ 50+னாலே கருவாய் புண்ணுன்னா ஃபர்ஸ்ட் பயாப்சியை பார்த்துட்டு தான் நாங்கள் வைத்தியமே பண்ணுறோம். புரியுதுங்களா? இளம் வயசுல பெருசாக அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து பாருங்க, இந்த உணவு முறைகள் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சில மெடிகேஷன்ஸ் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஏதோ டாக்டர் கிட்ட பார்க்குறீங்கன்னா பார்த்துக்கோங்க. கூட இந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது கர்ப்பப்பையை ரொம்பவே சுலபமாக காப்பாற்றிக்க முடியும். ஆக இந்த கருவாய் புண்ணு, கருப்பை புண்ணுக்கு என்னென்ன மாதிரி உணவு முறைகள் அப்படின்றது நான் சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது கருவாய் புண்ணும் குரோனிக் சர்விசைட்டிஸாக இருந்தாலும் குணமாகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.